உலக மக்கள் மற்றும் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கத்தார்ல first international open silambam championship Qatar பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் ஆருத்ரா சிலம்ப மையம் இணைந்து நடத்த போறாங்க. கத்தார்ல இருக்க சிலம்ப வீரர்கள் மட்டும் இல்லைங்க, India, Sri Lanka, Malaysia, UAE, UK போன்ற பல்வேறு நாடுகள்ல இருந்து சிலம்ப வீரர்கள் இந்த போட்டியில கலந்துக்க போறாங்க. உலகளாவிய சிலம்ப வீரர்களை ஒருங்கிணைத்து கத்தார்ல அவங்களோட திறமையை வெளிக்கொணரணும் அப்படின்றதுதான் இந்த போட்டியோடைய முதன்மையான இலக்கு. அந்நாட்டு மேடையில 200க்கும் மேற்பட்ட கலைஞர்களுடைய பாரம்பரிய இசை மற்றும் தங்களுடைய கலையை வெளிக்கொணர்ற இந்த சிலம்ப போட்டி இல்ல இல்ல சிலம்ப திருவிழால நீங்க எல்லாரும் கலந்துக்கணும்னு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஏப்ரல் 25ஆம் தேதி அல் அரபி ஸ்போர்ட்ஸ் கிளப்ல ரொம்ப பிரம்மாண்டமா இந்த சிலம்ப போட்டி நடக்குது. இந்த போட்டியை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற மொபைல் நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணி நீங்க டீடைல்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம்.